ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வர்ற எளிய வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்கிறது மூலயமா நிச்சயம் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். இன்றைய பதிவு எதை பற்றின்னு தெரியறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானின் பார்வை உங்கள் மீது விழ, உங்கள் வாழ்க்கை ராஜயோகம் பெற tiruchendur முருகனின் மூல மந்திரம் ஒரு முறை சொல்லுங்கள். உங்கள் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். அந்த மூல மந்திரத்தின் பூஜை வழிபாட்டு முறைகளையும் அந்த மந்திரத்தை நம்ம எந்த கிழமையில் எந்த நேரத்தில் சொன்னால் முழு பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். நம்மளோட தேவைகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றி தருபவர் தான் நம்மளோட முருகப்பெருமான். நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது muruga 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 என்று மூன்று முறை சொன்னால் முருகர் யார் மூலியமாவது வந்து உங்கள் கஷ்டத்தை போக்குவார். அதனால தான் நிறைய பேருக்கு முருகப்பெருமான் இஷ்ட தெய்வமாகவும் இருக்காங்க. இந்த முருகர் வழிபாட்டை செய்கிறதுக்கு இன்னொரு சிறப்பு காரணமும் இருக்குது. குரு பார்வை கோடி நன்மை தரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதை நீங்கள் யாருமே தெரியாதவங்க இருக்க மாட்டீங்க. ஒருவரோட ராசியில் குரு பகவானின் பார்வை பட்டுவிட்டால் அவர்கள் வாழக்கூடிய ராஜபோக வாழ்க்கையை யாராலையுமே தடுக்க முடியாதுங்கிறது நம்ம எல்லாருமே ஒரு அறிஞ்ச விஷயந்தான். அந்த குருவிற்கே குருவாக விளங்கக்கூடியவர் தான் நம்மளோட முருகப்பெருமான். அதனால தான் குரு ஸ்தலமான tiruchendur இல் கந்த கடவுளான முருகர் குருவாகவே அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே விலகணும் அப்படின்னா முடிஞ்சால் நீங்கள் ஒரு முறை tiruchendur கோயிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செஞ்சு ஒரு மணி நேரம் அமர்ந்து உங்கள் வேண்டுதல்களை முருகனிடம் கூறுங்கள். நாம் வேண்டியதை தரக்கூடியவர் தான் tiruchendur murugan. இந்த வழிபாட்டை நாம் எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை செவ்வாய் ஓரையில் செய்கிறது மிகவும் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாளாக கூறப்படுது. அந்த நாளில் முருகப்பெருமானுடைய மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து வேண்டுறது அதிக பலன்களை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை காலையிலே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் முருகன் படத்துக்கு செவ்வரளி மாலையை நீங்கள் அணிவிச்சிருங்க. இரண்டு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைங்க. உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை பிரசாதமாக வைங்க. பிறகு வெற்றிலை, பாக்கு, ஊதுபத்தி, பூ, பழம் வச்சு தீபாரணை காண்பித்த பிறகு முருகனோட திருவுருவ படத்துக்கு முன்பாக அமர்ந்து மனதார இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க.
இந்த மூல மந்திரத்தை ஒரே ஒரு முறை மனதார முருகனை நினைத்து நீங்கள் சொன்ன பிறகு உங்கள் வேண்டுதல்களை முருகனிடம் மனதார சொல்லி வேண்டிக்கோங்க. இந்த வழிபாட்டை ஒரு முறை செஞ்ச உடனேயே உங்களோட வேண்டுதலுக்கான பலன்கள் உங்களுக்கு தெரியும். இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலில் நீங்கள் செய்தால் மிகவும் சிறப்பு. இதே போல் செவ்வரளி மாலையை நீங்கள் வாங்கி கொடுத்து முருகருக்கு முன்பாக ரெண்டு நெய் விளக்கு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் வேண்டுதல்களை முருகனிடம் ஒப்படையுங்கள். முருகப்பெருமான் உங்கள் வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றுவார்.